ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ரமதான் தொடர் நினைவூட்டல்கள். அதில் முதலாவது நோன்பின் பொருள், அதாவது நோன்பென்றால் என்ன? முதலில் அல்லாஹ்வின் அடியார்கள், நோன்பென்றால் மொழி ரீதியாக நோன்பென்பது அரபி மொழியில் ஒரு செயலிலிருந்து விலகி இருப்பது அல்லது ஒரு காரியத்தை செய்யாது தன்னை தடுத்து கொள்வதை குறிக்கின்றது. மரியம் அலைஹஸ்ஸலாம் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், சூரத்துல் மரியமிலே இருபத்தி ஆறாவது வசனம், இன்னி நதர்து லிர்ரஹ்மானி சௌமா, நிச்சயமாக நான் ரஹ்மானுக்கு நோன்பை, அதாவது பேசாமல் இருப்பதை நேர்ச்சை செய்துள்ளேன். இவ்வசனம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் மௌனமாக இருந்து பேசுவதிலிருந்து நிறுத்திக் கொள்வதை குறிக்கின்றது. இதுவே சௌம், அதாவது நோன்பு என்பதற்கு மொழி ரீதியான பொருள். அதுவே மார்க்க ரீதியாக நோன்பென்றால் என்ன? நோன்பென்பது ஃபஜ்ரிலிருந்து ஆரம்பித்து மாலையில் சூரியன் அஸ்தமனமாகும் வரை, சூரியன் மறையும் வரை நோன்பை முறிக்கும் செயல்களிலிருந்து தன்னை தடுத்து கொண்டு அல்லாஹுவை வணங்குவதாகும். அதாவது பசி, தாம்பத்திய உறவு ஆகிய இது போன்று வேறு எதுவாக நோன்பை முறிக்குமாக இருப்பின் அதனை அல்லாஹ்விற்காக செய்யாமல் தடுத்து கொள்வதாகும். அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட இந்த நோன்பை அல்லாஹ்விற்கு நெருக்கக்கூடிய, அல்லாஹ்விற்கு நெருக்கமாகக்கூடிய இந்த நோன்பை, இந்த ரமதான் மாத நோன்பை சிறப்பான முறையில் இந்த நோன்பை நோக்கக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.
نقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.